இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. போன தீபாவளிக்கு செஞ்சது. சரி, இன்றைக்கி நாடா பக்கோடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ரெண்டு டம்ளர் இன்றைக்கி அரிசி மாவு எடுக்கிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் கடலை மாவு நம்ம எடுத்து சலிச்சுக்கலாம். கட்டிகள் வரவே கூடாது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்துப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் பெருங்காய பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா சுடு தண்ணியில் கொஞ்சம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பூண்டு ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு பூ முழு பூண்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து அப்படியே போடக்கூடாது, முறுக்கு குழல்ல மாட்டோம். அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்சது எல்லோ ஓமமோ சீரகமோ எது வேணால் போட்டுக்கலாம். நம்ம போட்டு எண்ணெய் இப்போ கடாயில் ஊற்றி காஞ்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சமாக, ரொம்ப கொதிக்க வேணாம், கொஞ்சமாக இந்த எண்ணெயில் ஊற்றினோன்னா நாடா பக்கோடா வந்துட்டு நல்லா வந்து கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் ஆறுனதை பிசைஞ்சிட்டு முறுக்கு குழலையும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிட்டு ஓரளவுக்கு எண்ணெய் ஹீட் ஆகி, என்னது கடலை எண்ணெய், அதனால் லேசாக புகை வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஒரு ரவுண்ட் வந்து புழிஞ்சு விட்டுடலாம். எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு மட்டும்தான் போடணும். போட்டு இது கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் கவலையே கிடையாது. அவ்வளோதாங்க, திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதான். ரொம்ப சட்டுன்னு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் புளியும் போது மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.